நாம் வந்து பிறரிடம் சண்டை போடுவது நம்மளை அறியாமலே நடந்துருது. நமக்கு பிடிக்கலைன்னா கூட நம்ம சண்டை போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. யாருக்காவது அந்த மாதிரி இருக்குதா? சண்டைகள் போடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம், ஆனால் அந்த இடத்துல சண்டை வந்துடுது. இதுக்கு அடிப்படையான காரணமே வாக்குவாதம் தான். வாக்குவாதத்தில் ஈடுபடவே ஈடுபடவே கூடாது. அதுதான் வந்து வாக்குவாதம் தான் பிற்பாடு சண்டையாக மாறும். அதனால் வாக்குவாதம் பண்ணுறதே முதல்ல நிறுத்தணும். வாக்குவாதமாக போகுது அப்படின்னால எங்கள் உறவு முறை கெட்டு போயிடும். அப்புறம் அது அது ஒரு சண்டை தான், பேச்சு சண்டை. அது வந்து அடிதடி சண்டையாக கூட மாறும். அதனால் சண்டையை நம்ம தவிர்க்கணும்னா வாக்குவாதத்தில் ஈடுபடுகிற வழக்கத்தை முதல்ல தவிர்த்துடணும். நம்ம கருத்தை வந்து இன்னொருத்தர்கிட்ட நம்ம வந்து வலியுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கருத்து, நமக்குன்னு ஒரு கருத்து இருக்கா, அதை நம்ம வந்து முறையான வழிகளில் தான் வெளிப்படுத்தணும். ஒரு உங்கள் கருத்தை நீங்கள் புத்தகங்களில் சொல்லலாம், புத்தகங்களில் எழுதி வெளியிடலாம், இந்த மாதிரி வீடியோ போட்டு வெளியிடலாம், மேடைகளில் சொல்லலாம். இந்த மாதிரி உங்கள் கருத்தை வெளியிடுவதற்கான பாதுகாப்பான நடைமுறைகளை வச்சுக்கோங்க. வாக்குவாதத்தில் என்றைக்குமே ஈடுபடாதீங்க. வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அப்படி ஒரு திறமை வந்து உங்களுக்கு அது இருக்குதுன்னா, ஆனால் சண்டைகள் வருதா? சிலர் வந்து வாக்குவாதம் பண்ணுவாங்க, ஆனால் சண்டை போட மாட்டாங்க. சிலர் வந்து ச வாக்குவாதங்கிறது சண்டையில் போய் முடியும். அதனால் சண்டை போடுறதை நிறுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்போது நீங்கள் வந்து வாக்குவாதம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு திறமை, அந்த திறமை தேவையில்லை என்னை பொறுத்தவரை. ஏன்னா வாக்குவாதமே ஒரு த ஒரு சண்டை தான். அதனால் வாக்குவாதத்தை வந்து தவிர்த்துட்டாலே சண்டைகள் வருவதை தவிர்த்து விடலாம். ஏன்னா வாக்குவாதம் தான் பிற்பாடு சண்டையாக மாறுகிறது. ஃபஸ்ட்டு வாக்குவாதத்தில் ஆரம்பிக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா அது அப்படியே சண்டையாக மாறும். நீங்கள் சொல்கிறத அவர் ஏற்றுக்க மாட்டார், அவர் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. அப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் நீங்கள் வந்து அது சண்டையாக மாற்றிடுவீங்க. அவங்க உங்களுக்கு உங்களுக்கு எதிராக கருத்து சொன்ன இன்னொருத்தரை நீங்கள் வந்து இன்னொருத்தரை வந்து மட்டம் தட்ட பார்ப்பீங்க. அதுவே அப்படி சண்டையாக மாறிடும். அதனால் வந்து சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அதற்கு அதுக்காக வந்து நீங்கள் எப்போ எப்போ சண்டை வருதோ அங்கே போய் உங்களால் நிறுத்த முடியாது. சண்டைன்னு வந்துச்சுன்னா அதை நிறுத்த முடியாது. அதனால் அதை முதல்ல ஆரம்பத்திலே நிறுத்தணும் அப்படின்னா இந்த வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை நிறுத்திவிட வேண்டும். வாக்குவாதத்தை என்றைக்குமே, வாக்குவாதம் யார்கிட்டையாவது வாக்குவாதம் வருதா, நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்களா, அவர் மறுத்து பேசுகிறாரு, அப்புறம் நீங்களும் மறுத்து பேசுகிறீங்க, அப்புறம் அது அதை திரும்ப அவர் மறுத்து பேசுகிறாரு அப்படின்னா அவங்கக்கிட்ட தொடர்ந்து பேசுகிறத நிறுத்திட்டு அவங்க சொல்கிறதே ஓகே, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ட்டு நீங்கள் போயிடுங்க. அந்த இடத்துல தோற்று போகிறது தான், வாக்குவாதத்தில் தோற்று போகிறது தான் வந்து நல்ல பண்பு. வாக்குவாதத்தில் ஜெயிக்கிறதுலாம் வந்து நல்ல பண்பு கிடையாது. நாலு பேரை வந்து நீங்கள் வாக்குவாதத்தால் ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து வழக்கறிஞர்களோட வேலை. அது கோர்ட்டில் வந்து வழக்கறிஞரோட இப்போ வழக்கறிஞரோட வேலை. அதனால தான் வந்து கோர்ட்டு நீதிமன்றம்லாம் ஏன் வருது அப்படின்னா, சாதாரண மக்கள் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை வாக்குவாதம் பண்ணி சண்டையாக மாற்றிடுவாங்க, சண்டை போட்டுப்பாங்க. அதுக்காக தான் கோ ஒரு நீதிமன்றங்கிற ஒரு நடைமுறை. நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க, உங்கள் பிரச்சனை உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கா, அதை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வாங்க, நீதிமன்றத்தில் உங்கள் கருத்தை வந்து அமைதியாக வெளிப்படுத்தணும்.
முறையாக வெளிப்படுத்தணும். அதுக்கு தான் நீதிபதிங்கிறவர் இருக்கிறார். நீதிபதி முன்னாடி உங்கள் க இன்னொருத்தர் முன்னாடி உங்கள் கருத்தை நீங்கள் பணிவாக வைக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதில் யார் சொல்கிறது சரியோ அதன்படி நீதிபதி தீர்ப்பு சொல்லுவார். அதனால் என்றைக்குமே நீங்கள் சண்டை போடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா வாக்குவாதம் பண்ணக்கூடாதுன்னு மட்டும் நினைங்க. ஏன்னா வாக்குவாதமே ஒரு சண்டை தான், ஒரு அமைதியான சண்டை. நமக்கு தெரியல, சண்டைன்னா நம்ம வந்து ஒரு சத்தமாக பேசி ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு இதுதான் சண்டைன்னு நம்ம நினச்சிக்கிறோம். அமைதியாக போ சண்டையில் அமைதியான சண்டை, வாக்குவாதம், அது வந்து அதுக்குள்ளே சண்டை தான் ஒளிஞ்சு கிடக்குது. அந்த சண்டைங்கிற அந்த மிருகம்தான் அதில் ஒளிஞ்சு கிடக்குது வாக்குவாதத்தில். அதனால் அந்த வாக்குவாதம் பண்ணுறதை நிறுத்திட்டிங்கன்னா நீங்கள் வந்து அந்த சண்டை சண்டைகள் வராமல் பார்த்துக்கலாம். வாக்குவாதம் பண்ணாலே உறவு முறையில் உறவுமுறை உறவுமுறை விட்டு போயிடும். அந்த வாக்குவாதம் வாக்குவாதம் பண்ணாலே உறவுமுறை விட்டு போயிடும். சண்டை போட்டால் தான் உறவுமுறை விடணும் அப்படிங்கிற உறவுமுறை விட்டு போகும் அப்படிங்கிறது கிடையாது. உறவுமுறை கெட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. வாக்குவாதம் பண்ணாலே உறவுமுறை கெட்டு போயிடும். அதன் பிறகு நீங்கள் யார்கிட்டலாம் வாக்குவாதம் பண்ணுறீங்களோ அவங்க உங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க. நீங்கள் வந்து ஒன்றும் சண்டை போடணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் வாக்குவாதம் பண்ணாலே உறவுமுறை கெட்டு போயிடும். அதனால் வந்து சண்டை போட்டு தான் உறவுமுறையை கெடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. சண்டைனால என்ன என்ன ஆகுது, உறவுமுறை கெட்டு போயிடுது. நல்லா ஒன்று மண்ணாக பழகிட்டு அப்புறம் சண்டை போடுறதுனால பிரிஞ்சிருவாங்க. அப்படி அப்போ நீங்கள் நீங்கள் அப்போ சண்டை போட்டால் தான் பிரிவாங்களா? ஒருத்தர் உறவுமுறை கெட்டு போமா? அப்படி கிடையாது. வாக்குவாதம் பண்ணாலே உறவுமுறை கெட்டு போயிடும். உங்கள் கருத்தை அவர் ஏற்றுக்க மாட்டார். யாரெல்லாம் உங்கள் கருத்தை ஏற்றுக்கலையோ அவங்கள நீங்கள் எதிரியாக நினைக்க நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் கருத்தை எப்போவுமே வந்து யார் காது கொடுத்து கேட்குறாங்களோ அவங்கக்கிட்ட உங்கள் கருத்தை வைங்க. யார் விட்டு கொடுத்து பேசணும். அந்த உறவு முறைக்கு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். உறவு முறைக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர நம்ம கருத்துக்கு அந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஒரு ரெண்டு பேர் பேசுகிறீங்கன்னா அவங்களுக்குள்ள உறவு முறை தான் முக்கியம். அந்த கருத்துங்கிறது வந்து ரெண்டா அந்த கருத்தை கூட அந்த இடத்துல நீங்கள் விட்டு கொடுத்துடலாம். உங்கள் கருத்தை நிலைநாட்டுறதுக்கு அதே நேரத்தில் உங்கள் கருத்தை நீங்கள் நிலைநாட்டாமலே போயிடக்கூடாது. உறவு முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் கருத்தை வெளிப்படுத்தாமலே போயிடக்கூடாது. கருத்தை நிலைநாட்டாமல் உங்கள் கருத்தை நி நிரூபிக்காமல் போயிடக்கூடாது. அப்போ நிரூபிப்பதற்கான பாதுகாப்பான வழிமுறையை தேடுங்க. அதுக்கு தான் நீங்கள் உங்கள் கருத்தை வெளிப்ப ஒரு நீதிமன்றத்துக்கு போகலாம். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அங்கே வாக்குவாதம் வரும். அப்போது அந்த வாக்குவாதத்தை தவிர்க்கிறதுக்காக தான் நீதிமன்றம்னு ஒன்று வச்சுருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஒரு நிறைய கருத்துக்கள் இருக்குது, தத்துவத்தை தத்துவ சிந்தனையெல்லாம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் என்ன பண்ணணுன்னா புத்தகமாக வெளியிடுங்க. இப்போ நீங்கள் கடவுள் இல்லைங்கிறீங்க, ஒருத்தர் கடவுள் இருக்குன்றார், இந்து மத கட இந்து மதம்னு ஒன்று இருக்குன்றார். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்து மதம்னு ஒன்று இருக்குது, நீங்கள் கடவுள் மறுப்பாளராக இருக்கீங்க. இந்து மதங்கிற கடவுள் இதெல்லாம் போய் இந்து கிறிஸ்தவம் இஸ்லாம் இதெல்லாம் மதம்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இன்னொருத்தர் சொல்கிறாரு மதம் என்பது ம மனுஷங்களுக்கு தேவைன்னு சொல்கிறார். அவரு அவரும் நீங்கள் வாக்குவாதம் பண்ணிங்கன்னா அவர் உங்கள் கருத்தை ஏற்றுக்க மாட்டார், நீங்கள் அவர் கருத்தை ஏற்றுக்க மாட்டீங்க. கடைசியில் அது சண்டையாக தான் முடியும். அப்போ உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லணுன்னா அதுக்கு நீங்கள் புத்தகம் போடுங்க, வீடியோ போடுங்க, மேடையில் பேசுங்க, உங்களுக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்குங்க, உங்கள் கருத்தை ஏற்றுக்கிற ஒரு கூட்டத்தை உருவாக்குங்க. நீங்கள் வந்து கடவுள் மறுப்பாளராக இருக்கீங்க, இந்த மாதிரி கடவுள் மறுப்பாளர்னால் அந்த மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட கடவுள் மறுப்பாளர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு கூட்டம், உங்கள் கருத்தை ஆதரிக்கிறவங்கக்கிட்ட போய் நீங்கள் பேசுங்க, அந்த மேடையில் பேசுங்க, புத்தகத்தில் பேசுங்க. உங்கள் கருத்தை எப்போவுமே பாதுகாப்பாக வெளிப்படுத்துங்க. அதை நேரடியாக மனுஷங்கிட்ட போய் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டிங்கன்னா வாக்குவாத உறவுமுறை கெட்டு போயிடும். கடைசியில் அது சண்டையாக கண்டிப்பாக முடியும். அதனால் சண்டைகள் எப்போவுமே வாக்குவாதத்தில் தான் ஆரம்பிக்கும். அதனால் சண்டைகளை நிறுத்தணும் அப்படின்னா சண்டை போடக்கூடாதுன்னு நீங்கள் விருப்ப விருப்பப்படுறீங்க, உறவுமுறை கெட்டு போயிடுது, இது இப்போ இதனாலே வாக்குவாதம் பண்ணியே நீங்கள் நிறைய பகை பகைவர்களை தான் சந்திச்சிருக்கீங்க, ச சம்பாதிச்சிருக்கீங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களாம் உங்களுக்கு எதிரியாகிடுறாங்க. அப்போ அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னா உங்கள் கருத்தை எப்போவுமே பாதுகாப்பாக வெளிப்படுத்துங்க. என்றைக்குமே வாக்குவாதத்தில் நேரடியாக நீங்கள் ஈடுபடாதீங்க. அது ஒரு சண்டைங்கிறத மனசில் வச்சுங்க. வாக்குவாதங்கிறது ஒரு சண்டை, வாக்கு சண்டைன்னு சொல்லலாம். அதை வாக்குவாதம்னு சொல்லக்கூடாது, வாக்கு சண்டைன்னு தான் சொல்லணும். வாக்கு சண்டை, பேச்சு சண்டை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ தான் அது அதை வந்து நம்ம அதை பண்ண மாட்டாங்க. நம்ம வாக்குவாதம்னா அது ஏதோ வேறு ஒன்று போலுக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. வாக்குவாதங்கிறது வந்து யாராவது ஒரு சிலர் அந்த வாக்குவாதத்தை வந்து அதை திறமையாக ஈடுபடுவது போல் ஈடுபடுவாங்க. அவங்கள பார்த்துக்கிட்டு புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி அந்த மாதிரி நாம் ஆகிடக்கூடாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கும் இந்த வாக்குவாதத்தில் திறமையாக ஈடுபடுறாங்களா, அவங்ககிட்டே போய் கேட்டு பார்த்தா அவங்க வாக்குவாதத்தை அவங்களுடைய கருத்துக்கு எதிராக கருத்து சொல்கிறவங்களும் அவங்க எதிரியாக தான் நினைப்பாங்க. அதனால் நம்ம எப்போவுமே உறவு முறையை விட்டு போய் உறவு முறையை நமக்கு எடுத்துக்கக்கூடாது. அதனால வந்து நமக்கு வ நம்ம அதுக்காக நம்ம கருத்தையும் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. உறவு முறையும் பாதுகாக்கணும், கருத்தையும் பாதுகாக்கணும். அப்படின்னா உறவு முறைகிட்ட கருத்தை விட்டு கொடுத்து பேசணும். யார்கிட்டயா உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் பேசும்போது அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க, உங்களுக்கு அதில் உடன்பாடே இல்லைனாலும் அவர் ரொம்ப அதில் ஆணித்தரமாக சொல்கிறாரு, ரொம்ப வலுவாக முன் வலுவாக பேசுகிறாரு அப்படின்னா அந்த இடத்துல உறவு முறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆமாங்க நீங்கள் சும்மா தலையாட்டிட்டு போகலாம். ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரின்னு கூட சொல்ல தேவையில்ல, ஓ அப்படியா அப்படின்னு கூட நடிக்க கூட செய்யலாம். உறவு முறைக்காக நம்ம நடிக்கலாம். ஆனால் அதுக்காக நம்ம கருத்தை விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு நம்ம தோற்றுட்டோம் அப்படின்லாம் கிடையாது. நம்ம கருத்து மீது உள்ள அந்த நம்பிக்கை பாதுகாப்பாக நிரூபிக்கிறதுக்கு வழி நிறைய இருக்குது. புத்தகம் போடுறது, மேடையில் பேசுகிறது, வீடியோ போடுறது, அப்போ இன்றைய உலகத்தில் உங்களுக்கு நிறைய வழி இருக்குது. அப்போ அதன் மூலமாக தான் உங்கள் கருத்தை நீங்கள் நிலைநாட்டணும் தவிர உறவு முறைகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு உறவை கெடுத்துக்கிட்டு மனுஷங்கிட்ட பகையை சம்பாதிச்சு அதே நேரத்தில் அப்படி பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் வந்து உங்கள் கருத்தை புத்தகம் மூலமாகவோ எது மூலமாகவோ அது ஒரு நாகரிகமான நடைமுறை, அமைதியான நடைமுறை. அங்கேயும் வந்து உங்கள் கருத்தை நீங்கள் வலுவாக முன்வைக்கும்போது உங்கள் கருத்துக்கு எதிரானவங்க கருத்துக்கு எதிரானவங்கெல்லாம் இருப்பாங்களா, அவங்க அவங்களும் நீங்களும் எதிரானவங்க தான். ஆனால் அதுக்காக நீங்கள் சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் கருத்துக்கு எதிரானவங்க இங்கே இருப்பாங்க அந்த உலகத்தில், அவங்க உங்களுக்கு எதிரி தான். யார் எதிரினா நமது கருத்துக்கு எதிர எதிரானவர்கள் தான். கருத்து முரண்பாடு காரணமாகவே சில விவாகரத்து பண்ணுவாங்கல்லாம், சொ விவாகரத்தெல்லாம் நடக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி கருத்து முரண்பாடு ஏற்பட்டுச்சுனாலே அங்கே நட்பு கூட இருக்காது.
அதனால் கருத்தோடு உங்கள் கருத்துக்களோடு கருத்துக்களோடு பெரும்பாலான கருத்துக்களோடு உங்கள்கிட்ட இருக்கிற பெரும்பான்மையான கருத்துக்களோடு முரண்படுகிற அத்தனை பேரும் உங்களுடைய எதிரி தான். அதுக்காக நீங்கள் அவங்ககிட்ட போய் நேரடியாக போய் சண்டை போடணுங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. உங்கள் சண்டையை பாதுகாப்பாக போடுங்க. புத்தகம் மூலமாக சண்டை போடுங்க. புத்தகத்தில் உங்கள் கருத்தை வெளிப்படுத்தி சண்டை போடுங்க. அப்புறம் வந்து நீதிமன்றத்துக்கு போய் அமைதியாக சண்டை போடுங்க. அந்த சண்டையை நாகரிகமாக போடுங்க. நேரடியாக சண்டை போடாதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு அந்த மாதிரிலாம் சண்டை போடாதீங்க. நீதிமன்றத்தின் மூலமாக போய் சண்டை போடுங்க. மேடையில் உங்கள் கருத்தை பேசுங்க. புத்தகத்தின் மூலமாக உங்கள் கருத்தை பேசுங்க. வீடியோ போட்டு உங்கள் கருத்துக்களை பேசுங்க. இப்படித்தான் நாகரிகமாக போடணும், நாகரிகமாக சண்டை போடணுமே தவிர நேரடியாக இறங்கி சண்டை போடக்கூடாது. அது வந்து நம்ம நிதானம் இழக்கிறோம், நம்மக்கிட்ட பொறுமை இல்லைன்னு அர்த்தம். புத்தகமாக எழுதுறதுக்கு ஒரு பொறுமை தேவை, மேடையில் போய் பேசுகிறதுக்கு ஒரு பொறுமை தேவை, இப்போ இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்குன்னு ஒரு பொறுமை தேவை. இந்த பொறுமை, இதெல்லாம் பொறுமைக்கான வழிகள், நிதானத்தை கடைபிடிப்பதற்கு, நிதானமாக சண்டை போடுவதற்கான வழிமுறைகள் இதெல்லாம் வழிகள், ஆக ஒரு நாகரிகமான வழிகள் இதெல்லாம். இதுவும் சண்டை தான். இப்போ நான் சொல்கிற கருத்துக்கு, இப்போ நான் இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுதுன்னு நான் சொல்கிறேன். அப்படி பார்த்தா இந்த உலகத்தில் எட்நூறு கோடி பேரோட நான் சண்டை போடுறேன். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரோடையும் நான் சண்டை போடுறேன். என்னுடைய கருத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரோடைய கருத்தோடையும் நான் தனியாக முரண்படுறேன். என் கருத்துக்கு எதிரானவங்க தான் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர். நான் சொல்கிற கருத்து இந்த உலகத்துக்கு புதுசாக இருக்கும். அப்போ இந்த உலகத்தில் எல்லாருமே என் கூட சண்டைக்கு வருவாங்க, கேள்வி கேட்பாங்க. அவங்க கேள்விகளுக்கு நான் நேரடியாக ஒவ்வொருத்தர்கிட்ட போய் பதில் சொல்ல முடியாது. அதுக்காக தான் நான் அந்த மாதிரி வீடியோ போடுறேன். அப்போ அதில் இப்போ சண்டைகளில் கூட உண்மை இருந்தால் ஏற்றுக்கணும், ஆமாப்பா தப்பு இருந்தால் ஒத்துக்கணும். அப்படி சண்டை போட்டால் நமக்கு இன்னும் அதனால் அப்போ நேரடியாக சண்டை போடுறதை தவிர்க்கணும். வாக்குவாதமே ஒரு சண்டை தான். நேரடியாக போய் வாக்குவாதம் போடாதீங்க. சண்டை போடுறதுக்கான நாகரிகமான வழிகள் தான், நான் யாருங்கிறத நிரூபிக்கிறதுக்கான வழிகள் தான் புத்தகம் போடுறது, புத்தகத்தில் நீங்கள் உங்கள் கருத்துக்களை எழுதுறது, அல்லது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நேரடியாக போய் சண்டை போடாமல் போய் நீதிமன்றத்தின் மூலமாக உங்கள் கருத்தை பேசி உங்கள் கருத்தை முன் வச்சு உங்கள் கருத்தை நிரூபிக்க பாருங்கள். அது இதுதான் வந்து சண்டை போடுவதற்கு. அதுக்காக சண்டையே போடக்கூடாது, சண்டையே வந்து தப்பு. சண்டை போடணும், சண்டை கண்டிப்பாக போடணும். அப்போ தான் நாம் நமக்கு அந்த வீரம் வரும். இந்த உலகத்தில், இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு இந்த வீரம்ங்கிறது வரும். சண்டையே போடாமல் யாருக்கும் பொல்லாப்பு இல்லாமல் எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு போயிடுவோம் அப்படின்னா அது தப்பு. அதுக்காக வந்து நேரடியாகவும் போய் சண்டை போடாதீங்க, அதுவும் தப்பு. யாருக்கும் யாருக்கும் எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சண்டையே போடாமல் எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. எல்லார்ட்டையும் போய் சண்டை போடுறாங்க பாருங்கள், நேரடியாக போய் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சண்டை சண்டை போடுறது, அடித்தடி சண்டை போடுறது, இதெல்லாம் இதுவும் தப்பு. ஆனால் நாகரிகமாக சண்டை போட்டே ஆகணும். அப்போ தான் நமக்கு நாம் ஒரு வீரம், நமக்குள்ளே இருக்கிற வீரம் அப்படி அப்போ தான் நமக்கே தெரிய வரும். நாம் ஒரு தைரியமான ஆள் தான், நம்ம வந்து கோழை இல்லை அப்படின்னு நமக்கே நாம் புரிய வைக்கணும். அதனால் என்றைக்குமே வந்து சண்டை போடுவதற்கான நாகரிகமான வழிகளை தெரிஞ்சுக்க. அநாகரிகமான வழிகள் தான் நேரடியாக போய் வாக்குவாதத்தில் ஈடுபடுறது, நேரடியாக போய் சண்டை போடுறது, இதெல்லாம் சண்டை போடுவதற்கான அநாகரிகமான வழிமுறைகள். நாகரிகமாக சண்டை போடணும்.